வணக்கம் மக்களே. பெருஞ்சீரகம் காஞ்சி நிக்கி, இதை அறுவடை பண்ணி எடுக்கணும். வெட்டி எடுக்கும்போது எவ்வளோ வாசமாக இருக்குன்னு தெரியுமா? பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் பெருஞ்சீரகம் ஒரு மூணு தண்டு வெட்டி எடுத்திருக்கோம். இந்த நித்த நித்தம் பூக்கிற நித்தியமல்லியிலிருந்து ஒரு ஆளுக்கு கேட்டவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இதுவும் கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இன்னைக்கு சாயங்காலம் இவ்வளவு பூக்களும் இதுவும் இதுவும் அறுவடை பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு சிஸ்டர் கொடுக்கறதுக்காக. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். பூ அறுவடை, பெருஞ்சீரகம் அறுவடை, நித்தியமல்லி ஒரு ஆளுக்கு கொடுக்கறதுக்காக அறுவடை பண்ணி வச்சுருக்கோம். வணக்கம்.